இதெல்லாம் வந்து தீபாவளி சீர்.
தம்பி வரட்டுமா வாங்கிக்கிறியா?
ராமே வரட்டும், நாங்க சேர்ந்து வாங்கிக்கிறோம்.
இது வந்து இது யாருக்கு தெரியுமா?
இது யாருக்கு? அது ஸ்பெஷல், அது ஸ்பெஷல் சொல்ல மாட்டோம் நாங்க.
அதை பெருசா சொல்ல மாட்டேன், இப்ப சொல்ல மாட்டேன்.
அதை வந்து கொஞ்ச நாள் ஒரு ஒரு நாள் கேப் விட்டு தான் சொல்லுவோம்.
பாருங்க, பூஜை
பத்து பத்து பத்து. இந்தா அஜ்மு அஜ்மு,
இங்கிட்டு இருந்து எடுக்க சொல்லு.
இது கரெக்டா தான் இருக்கு. ஆமா ஆ நீங்க அவனை கண்டுக்கிறாதீங்க, மியூசிக் தான் போடுவார்.
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வார்த்தை வார்த்தை
தீபாவளி சீர்
கிளாஸ் வேற இருக்கு.
Thank you. Deepavali சீர் என்னென்ன இருக்குன்னு நான் இதுல காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரு வாட்டி.
அங்க உட்காந்துரு,
உட்காந்து காமிக்கவா? தெரியுதா நல்லா?
தெரியுது, உட்காரு. நான் லைட்டா இப்ப தெரியுது.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிச்சர் பாக்கெட்டு, ஏன்னா மூணு பேத்துக்கு மிச்சர் பாக்கெட்டு. அதுக்கு அடுத்து வந்து ஒரு பூ சுத்திடுவோம், நம்ம
இப்ப சொல்ல.
சுத்திடுவோம் பூ. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ். கை நிறைய காசு. ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இவ்வளவு காசு எனக்கு கொடுத்துருக்காரு. ஓகே. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா மகிழனுக்கு ஷர்ட், நல்லா சாஃப்டா ஒரு ஷர்ட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பேண்ட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது பாத்தீங்க அப்படின்னா என்னோட சாரி. எனக்கும் ஒரு ஆளுக்கும் சேம் சாரி.
யாருக்கு
சர்ப்ரைஸ், அது உனக்கு தெரியும்.
எதுக்கு இப்படி? எனக்கு தெரியுமா?
எனக்கும் ஒரு ஆளுக்கும் அது வந்து கிட்டத்தட்ட உனக்கு ரொம்ப நெருங்கினவங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அக்காக்கா?
ஆஹா இல்ல
ஆ மஞ்சுக்கா?
இல்ல
அம்மாக்கா? எங்க அம்மாக்கா?
ஆமா சேம் சாரி வரும். நல்லா இருக்கா?
ம்.
கட் பண்ணி கொடு.